ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாட்களாக நீ உன் வாழ்வில் கடந்து வந்த கஷ்டமான பாதையை நான் சந்தோஷமாக மாற்றப் போகிறேன். அதற்கான இறுதி வாய்ப்பாகத்தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. நல்ல நாளான இன்று உன் ராமபிரான் உனக்கு தருவதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. இனி நான் உன் வாழ்வில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கப் போகின்ற மாற்றங்களையும் ரசிப்பதற்கு நீ தயாராக இரு. உனக்கான வெற்றி பாதையை, சந்தோஷமாக நீ வாழக்கூடிய வெற்றி பாதையை நான் உருவாக்கி விட்டேன் என் தங்கமே. நீ நல்வழியில் செல்ல போகிறாய். வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழப்போகிறாய். நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் முடிவாக இப்பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னிடம் வந்து சேரப்போகிறது. எதற்காகவும் கவலைப்படாதே என் தங்கமே. இனி நீ நினைக்கக்கூடிய அத்தனையும் ஒவ்வொன்றாக நடக்கும். நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். நீ ஆசைப்பட்டது கிடைக்குமா கிடைக்காதா என மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தாயல்லவா? இதோ இதோ உனக்கு தேவையானதை அத்தனையும் உன்னிடம் கொண்டு வந்து கொடுக்கும்படி அதிர்ஷ்டத்தோடு நான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட இன்னல்கள் எல்லாம் விரைவில் உன்னை விட்டு விலகும். இன்பத்தை பெறப்போகிறாய் என் செல்லமே. இன்னும் உன் நிலை இறங்காத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி அமைக்கப் போகிறேன். நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்கள் உருவாக்கியவர்கள் கண் முன்னாடியே உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைத்து அழகு பார்க்க போகிறேன். இப்பொழுது உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமானது நிரந்தரமாக உன்னிடமே தங்கியிருக்கும். என் வாக்கில் நம்பிக்கை வை. ஒரு வினாடியே உன்னுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி உன்னுடைய ராமபிரான் எனக்கு இருக்கிறது. உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய மன குழப்பங்கள் அனைத்திற்கும் முடிவு கொடுத்து உன் மனதையும் வாழ்க்கையையும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழும்படி நான் செய்வேன். என்னை நம்பி வாழுகின்ற உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். இனிமையான இனிப்பான நல்ல நிகழ்வுகள், மங்களகரமான சந்தோஷமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். உன் மனதில் இருக்கும் வலியையும் வேதனையையும் போக்கி உன் முகத்தில் நான் புன்னகையை மலரச் செய்ய போகிறேன். நல்ல செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் கொடுக்கக்கூடிய இந்த இறுதி வாய்ப்பானது உறுதியாக உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நான் கொடுக்கக்கூடிய இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அளவில்லாது அனுபவித்து மகிழப் போகிறாய். மனதிற்குள் சோகம் வரும் பொழுதும் கண்ணிலிருந்து கண்ணீர் வடியும் பொழுதும் நான் சொல்கின்ற இந்த மூன்று விஷயங்களை மனதிற்குள் நினைத்துக்கொள். ராமபிரான் என்னுடன் இருக்கிறார். ராமபிரான் என்னுடன் மட்டும் நிச்சயம் இருப்பார். எப்பொழுதும் என்னுடனே இருந்து மனதிற்குள் தெம்பூட்டி தைரியத்தை வளர்த்துக்கொள். எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன்னுடைய சோகத்தை துரத்தி அடித்து கண்களில் வடியும் கண்ணீரையும் துடைத்து விடுவேன் என் செல்லமே.
எனது அன்பு பிள்ளையான உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் வாழ்க்கையை வாழப் பழகு. உன் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி உன் மனதிற்கு நான் நிம்மதியை கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நினைத்து ஏன் இவ்வளவு பதட்டமடைகிறாய்? நான் எப்பொழுதும் உன்னுடன் தானே இருக்கிறேன். நீ மனதார என்னை அழைத்தால் நான் உடனே ஓடோடி வருவேன். நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இந்த நாள் நிச்சயம் இருக்கும். இன்று முதலே நீ வெற்றி பெறுவதற்கான நல்வழி உனக்கு கிடைக்கும். நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போகிறேன். நல்ல நிகழ்வுகளும் நல்ல மங்களகரமான செய்திகளும் நல்ல செய்திகளும் உன்னிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்க போகிறது. நீ செய்த நல்ல செயல்களுக்கான புண்ணிய காலங்கள் இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டன. எந்தவித எதிர்மறை எண்ணங்களை உன் வாழ்விலும் உன் மனதிலும் சிறிதும் இடமளிக்காதே என் செல்லமே. நல்லதே நடக்கும் என நம்பி காத்திரு. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். உனக்கான வெற்றிகளை நீ மன மகிழ்வோடு பெறப்போகிறாய். உன்னுடைய மிகப்பெரிய ஆசை நிறைவேறப் போகிறது. இனி எப்பொழுதுமே உன் வாழ்வில் ஏற்றங்கள் மட்டுமே இருக்கும். உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலே நான் உனக்காக ஓடி வருவேன் என் செல்லமே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். இப்பொழுது நீ மனதில் என்ன யோசிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நான் ஒன்று நினைத்தால் நடப்பது வேறொன்றாக இருக்கின்றதே என்பதுதானே. மனிதர்களின் வாழ்க்கையே இப்படித்தான். மனிதர்கள் ஒன்று நினைத்தால் தெய்வம் இன்னொன்றுதான் நினைக்கும். ஆனால் நான் நீ நினைத்ததை நினைத்தவாறே செய்து கொடுப்பது ராமபிரான் என்னுடைய வாக்கு. இப்பொழுது முதலே அதற்கான விஷயங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். வெற்றி வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. உன் மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் என்னை தவிர வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை தருவேன். உன்னை தட்டி விட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் எந்த சூழ்நிலையிலும் நீ ஒரு நாளும் மறக்காதே. தட்டி கொடுத்து உனக்கு நல்ல வழியை காட்டியவர்களும் உனக்கு நல்லவர்கள்தான். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிவிடக் கூடாது என்று தட்டி விட்டவர்கள் அவர்களும் ஒரு விதத்தில் உன் வாழ்க்கையில் நல்லதைத்தான் செய்து இருக்கிறார்கள். விரைவில் நீ புரிந்து கொள்வாய் என் செல்லமே. கெட்டவர்கள் எவ்வளவு கெட்டதுதான் செய்தாலும் உன்னுடைய ராமபிரான் நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதையும் கொடுப்பேன். என்னுடைய தங்க பிள்ளையான உன்னை நான் எப்படி காப்பாற்ற வேண்டுமோ அதையும் நான் செய்வேன். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும், நீ எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் மற்றவர்களிடம் நீ காட்டக்கூடிய பெரிய தானம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நிதானம்தான். எல்லோரிடத்திலும் நீ நிதானத்தோடு நடந்து கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை நன்மையாக இருக்கும். நேர்மையாக கடைபிடித்து உன் வாழ்வில் தர்மத்தை செய்து கொண்டு வாழ்ந்திருக்கும் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும்படி நான் சூழ்நிலையை உண்டாக்குவேன். உனக்கு எதிராக ஆடிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அடங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. தர்மத்தின் தண்டனையில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது என் செல்லமே. உனக்கு தீமை செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களும் உன்னை ஏமாற்றியவர்களும் அதற்கான தண்டனையை பெறப்போகிறார்கள். எப்பொழுதும் உன் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்துக் கொண்டிரு. அதன் மூலமாக உனக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். உன்னுடைய ராமபிரான் நானும் உன்னுடன் தான் இருக்கிறேன் என தைரியமாக இரு. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் சொந்தமான நாட்கள் உன் கைகளில் தான் உள்ளது. உனக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் குடும்பத்தில் அமைதியையும் நல்லதையும் நான் நிலைநாட்டுகிறேன். இதை நான் உனக்கு வாக்குறுதியாக கொடுக்கிறேன் என் செல்லமே. நித்தமும் என்னிடம் நீ சொல்லிக் கொண்டிருந்த கவலைகளும் பிரச்சனைகளும் சீக்கிரம் நடத்தி கொடுங்களப்பா என்று நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுது அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக நான் செய்து கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. உனக்கு ஒரே ஆறுதல் நான் தான் என்பது எனக்கு தெரியும். அதனால் தானே உன்னை நித்தமும் நான் தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் பேசுவதற்கு மொழியோ வார்த்தைகளோ தேவையில்லை. உன்னுடைய மனதிற்குள்ளேயே என்னிடம் பேசலாம். உன் மனதில் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உன்னுடைய ராமபிரான் எனக்கு இருக்கின்றது என்று நீ மறவாதே என் செல்லமே. நீ தேடும் தெய்வம் உன் ராமபிரான் நான் உனக்குள் தான் இருக்கின்றேன் என்று நீ மறவாதே. கண்ணை மூடி நீ நினைத்துப்பார். உனக்குள் தான் நான் இருக்கின்றேன் என்று உன்னால் உணர முடியும். உன்னுடைய வலியையும் கண்ணீரையும் நான் பார்த்து விட்டேன் என் செல்லமே. இனி எதற்காகவும் நீ அழக்கூடாது. உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் உனக்கான எல்லா செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளிக்கொண்டு வந்துள்ளேன். உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டிருக்கும் நீ எப்பொழுதும் எல்லாருக்கும் நல்லவனாக வாழ முயற்சி செய்யாதே. கெட்ட மனிதர்களும் பல பேர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். நீ மனசாட்சிக்கு மட்டும் நேர்மையாக நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டால் உன் தன்னம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.